Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம், சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது karthigai deepam ஸ்பெஷல் அப்பம் தாங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் அரிசியை பயன்படுத்தி கார்த்திகை தீபத்துக்கு அப்பம் எப்படி செய்யறது அப்படிங்கிற வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அது ஒரு மெத்தடு, இது அதுலேயே வேறு மெத்தடு. இதுவும் அரிசியை யூஸ் பண்ணி தான் நம்ம செய்ய போகிறோம். அது இல்லாமல் வேறு ஒரு அப்பம் ரெசிபியும் நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த ரெண்டு அப்பத்தோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், விருப்பம் இருக்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த அப்பம் எப்படி லேயர் லேயராக நல்லா பிரிஞ்சிருக்கு பாருங்கள். ஆல்ரெடி நம்ம செஞ்ச அப்பமும் இதே போல தான் பிரிஞ்சு வரும். இருந்தாலும் எந்த மெத்தட் உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிப்பீங்க அப்படிங்கிறதுனால இந்த அப்பம் ரெசிபியை உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நல்லா புசு புசுன்னு சூப்பர் சாஃப்டான அப்பம் எப்படி செய்யறது அப்படிங்கிறதுக்கு எல்லா டிப்ஸுமே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வர கார்த்திகை தீபத்துக்கு இது போல் சூப்பர் சாஃப்டான அப்பம் செஞ்சு சாமிக்கு படைச்சி நீங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோவில் சொல்லியிருக்கப்படி அளவுகளையும் பக்குவத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா இது போல் நல்ல குண்டு குண்டாக புசு புசுன்னு சூப்பர் சாஃப்டான அப்பம் ரெடி ஆகிடும். அப்பம் அப்படிங்கிறது நம்ம சுடும் பொழுது கரெக்டாக இது போல் புசு புசுன்னு மேலெழும்பி வரணும். அதே போல் ஓரம்லாம் நல்லா பூ மாதிரி விரிஞ்சு வரணும். அப்படி வந்ததுனா தான் கரெக்டான பக்குவத்தில் நம்ம செஞ்சுருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அதுபடி கரெக்டாக ஒரு அப்பம் கூட மிஸ் ஆகாமல் நல்லா சூப்பரான அப்பம் எப்படி செய்யறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அப்பம் செய்ய முதல்ல வெள்ளைப்பாகு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேன் வச்சுட்டு அந்த பேனில் துருவுன வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லத்தோட அளவு நான் பிறகு சொல்கிறேன். இந்த வெல்லம் லைட்டாக நனைகிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். தண்ணி நிறைய சேர்த்துட்டிங்கன்னா பாகு திக்காக வரதுக்கு நமக்கு நிறைய டைம் எடுக்கும். அதனால் வெல்லம் கரையிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு மிதமான தீயில வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா அஞ்சு நிமிஷத்துக்கெல்லாம் திக்காக பாகுபதம் நமக்கு வந்துடும். பாகுபதம் அப்படின்னா நம்ம பாகுபதம் செக் பண்ண தேவையில்லை. கம்பி பதம், முத்துப்பதம் அந்த மாதிரிலாம் நமக்கு வர தேவையில்லை. இது போல் நல்லா சூப்பராக பொங்கி வரும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கெல்லாம் இது போல் பொங்கி வந்துடும். அப்போ ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இது போல் ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டிக்கோங்க. இது ஏன் நம்ம செய்கிறோன்னு பார்த்தீங்கன்னா வெல்லத்தில் தூசிலாம் இருந்துச்சுன்னா சில நாரெல்லாம் இருக்கும், அதெல்லாம் இந்த ப்ரொசீஜரில் நம்ம செய்யும் பொழுது வடிகட்டியில் நின்றுடும். நீங்கள் வாங்குகிற வெல்லம் பியூராக இருக்கும், அதில் ஒரு துகள்கள் கூட இருக்காது அப்படின்னு நீங்கள் கான்ஃபிடண்ட்டாக நினச்சிங்கன்னா வெல்லத்தை டைரெக்டாகவே சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நம்மளோட பாகு ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே நல்லா ஆறட்டும். இந்த பாகை ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் முன்னாடியே கூட நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரே நாளில் உங்களுக்கு செய்யறதுக்கு டைம் இல்லை அப்படின்னும் பொழுது. இப்போ இன்னொரு ஒரு பாத்திரத்தில் அரிசி ஊற வைக்க போகிறோம். நான் இன்றைக்கி மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் அளவு பச்சரிசி சேர்க்கிறேன். இந்த பச்சரிசி ஐஆர் இருபது பச்சரிசி. இந்த அரிசி கிடைக்கலனா மாவு பச்சரிசின்னு கடையில் விற்கும், அந்த பச்சரிசி வாங்கி சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள துவரம் பருப்பு சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள உளுந்தம் பருப்பு சேர்த்துருக்கேன். இது ரெண்டும் சேர்த்து செய்யும் பொழுது இந்த அப்பத்துக்கு ஒரு கூடுதல் மணமும் ஒரு சாஃப்ட்னஸும் கிடைக்கும். இந்த ரெண்டு பருப்பும் இதே அளவுகளில் மட்டுமே சேருங்க. இதில் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மூணு நாலு முறை அழுத்தி வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி சேர்த்துட்டு இந்த அரிசி பருப்பை கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுடுங்க. இது நல்லா ஊறணும். இது போல் ஊறி வந்திருக்கும் நமக்கு. நல்லா ஊறினாதான் நம்ம செய்கிற அப்பம் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதற்கு பிறகு இது போல் ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடிகட்டிடுங்க. தண்ணி இருக்கக்கூடாது. இது காயணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. வடிகட்டிட்டு இந்த அரிசி பருப்பை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ரெண்டு மூணு கல் கல்லுப்பு சேர்த்துட்டு வாசனைக்கு அஞ்சு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒன்று கூடுதலாகவோ குறைவாகவோ கூட சேர்த்துக்கோங்க. அதே போல் தேங்காய் துருவல் நாலு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்க்கணும். இது பெரிய சைஸு ஸ்பூனுங்கிறதுனால நான் ரெண்டு சேர்த்தேன். இது போல் கொரகொரப்பாக அரைச்சிட்டு அதற்கு பிறகு நம்ம வச்சுருக்கோம் இல்லைங்களா வெள்ளைப்பாகு, அந்த வெள்ளைப்பாகை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். எந்த அளவு மையம் உங்களால் அரைக்க முடியுமோ அந்த அளவு அரைச்சிக்கோங்க. இது போல் அரைக்கணும். ரொம்ப கெட்டியாகவோ இல்லை ரொம்ப தண்ணியாகவோ அரைச்சிடாதீங்க. இப்போ இதில் அவசியம் இந்த மாவை சேர்க்கணும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மைதா மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு முறை நம்ம அரைச்சிக்கலாம். மைதா மாவு தான் சேர்க்கணும் அப்படிங்கிறது இல்லை, கோதுமை மாவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து தண்ணியை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது போல் ஒரு பக்குவத்தில் இருக்கணும். ஆனால் கண்டிப்பாக மைதா மாவு இல்லை கோதுமை மாவு ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று சேர்த்தே ஆகணும். இந்த மாவு சேர்க்கறதுனால இந்த அப்பம் நல்லா சாஃப்டாக நமக்கு வரும். சாஃப்ட் மட்டும் இல்லை, அரிசி மாவில் மட்டும் செஞ்சால் ஹார்டாக இருக்கும். அதோட அரிசி மாவு சில சமயம் பிரிஞ்சு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த ரெண்டு மாவில் ஏதாவது ஒரு மாவை சேர்க்கும் பொழுது அது ஒரு பைண்டிங் ஏஜெண்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் இழுத்து பிடிக்கக்கூடிய வேலையை இந்த மாவு செய்யும். இது போல் ஒரு பதத்தில் இருக்கணும். அதே போல் மொட்டை கிண்ணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிண்ணத்தோட விளிம்பில் அந்த வளைஞ்சி இருக்காது. இது போல் ஒரு கிண்ணம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரண்டியில் மாவு எடுத்துகிட்டு நம்ம வழிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா நீங்கள் அப்படியே தண்ணி சொட்ட சொட்ட, அதாவது மாவு சொட்ட சொட்ட விட்டிங்கன்னா அப்பம் கரெக்டான ஷேப்பில் வராது. அந்த வால்வாலாக நமக்கு வர ஆரம்பிச்சிடும். இது போல் வழிக்கிறதுக்கு இது போல் இருக்கிற மொட்டை கிண்ணம் தான் கரெக்டாக இருக்கும். நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ண அப்பம் ரெசிப்பியில் வாழைப்பழம் சேர்த்து செஞ்சுருப்போம். இதில் நம்ம வாழைப்பழம் சேர்க்கல. வாழைப்பழம் சேர்த்து செஞ்சால் நீங்கள் நிறைய நாள் ஸ்டோர் பண்ண முடியாது. இந்த அப்பத்தை ரூம் டெம்பரேச்சர்லேயே நீங்கள் பத்து நாள் வரைக்கும் கூட வச்சு சாப்பிடலாம். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா? இந்த மாவை ரெண்டு மணி நேரம் அப்படியே ஊற விட்டுடுங்க. அதற்கு பிறகு தான் நம்ம அப்பங்களாக பொரித்து எடுக்கணும். மாவை ஊற விடுற அந்த நேரம் ரொம்பவே முக்கியங்க. அரிசியும் நிறைய நேரம் ஊற வைக்கணும். குறைஞ்சபட்சம் மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அதிகபட்சம் நீங்கள் எட்டு மணி நேரம் கூட ஊற வைக்கலாம். அதில் எந்த தவறுமே இல்லை. அரிசி பருப்பை ஊற வச்சுட்டு ரெஃப்ரிஜிரேட்டரில் கூட நீங்கள் தூக்கி வச்சுருங்க, புளிச்சிடும் அப்படிங்கிற டவுட் இருந்துச்சுன்னா. இப்போ ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறி இந்த மாவு ரெடியாக இருக்குது. இதை அப்பங்களாக சுட போகிறோம். அப்பம் சுடுறதுக்கு எப்பொழுதுமே நல்லா குழியாக இருக்கிற கடாய் எடுத்துக்கணும். அதில் அப்பம் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் கடலெண்ணெயில் தான் பொரிக்க போகிறேன். ஆனால் சாமிக்கு நைவேத்தியமாக படைக்கும் பொழுது இந்த அப்பத்தை நெய்யில் தான் செஞ்சு படைப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க நெய்யிலேயே இதை பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. கரண்டியில் மாவு எடுத்துட்டு கீழே சொட்டாமல் வழித்து விட்டுட்டு இது போல் ஒரே இடத்துல நம்ம ஊற்றிடணும். மிதமான தீயில தான் இருக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது போல் ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வெயிட் பண்ணுங்கள். கொஞ்ச நேரம் கழித்து கரெக்டாக இது மேலெழும்பி வரும். மேலெழும்பி வரும் பொழுது பூரிக்கெல்லாம் எப்படி எண்ணெய் மேலே நம்ம தெளிப்போமோ அதே போல் தெளிக்கும் பொழுது அப்பம் நல்லா உப்பலாக வரும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது பாருங்கள், உப்பி நல்லா வருது. ஓரங்கள்லாம் பூ போல் நல்லா விரிஞ்சு விரிஞ்சு வரும். இப்படி வந்ததுனா தான் நம்ம செஞ்சுருக்க மாவு கரெக்டான பக்குவத்தில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இது போல் ஒரு கம்பி வச்சுட்டு சென்டரில் நீங்கள் ஒரு முறை குத்தி எடுத்திங்கன்னா திக்காக மாவு இருந்துச்சுன்னா அந்த மாவும் வெந்துடும். இப்படி குத்தணுங்கிற அவசியம் இல்லை. மாவை நீங்கள் கரெக்டான பதத்தில் கரைச்சிங்கன்னா குத்தி விடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நான் காண்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக குத்திருக்கேன். மாவோட பதம் பார்த்தீங்க இல்லையா, இது போல் ஒரு பதத்தில் தான் இருக்கணும். இந்த பதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இட்லி மாவுக்கும் தோசை மாவுக்கும் நடுவில் இருக்கிற பதத்தில் இருக்கணும் மாவு. அதாவது பஜ்ஜி போண்டாக்கெலாம் நம்ம மாவு கரைப்போம் இல்லைங்களா, அந்த பதத்தில் இருக்கணும். தண்ணியாக இருந்துச்சுனால நமக்கு அப்பம் வராது. ரொம்ப திக்காக இருந்துச்சுனாலும் அப்பம் ரொம்ப ஹார்டாக இருக்கும். அந்த ஓரம் பூ போல் நமக்கு வராது. அதனால மாவு கரைக்கிற விதம் ரொம்பவே முக்கியம். இது போல் ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டுட்டு ஓரங்கள் எல்லாம் நல்லா பூ போல் வந்த பிறகு, செவந்து வந்த பிறகு அப்பத்தை எடுத்து தனியாக நம்ம வச்சுக்கலாம்.
அப்பம் ஊற்றும் பொழுது எப்பொழுதுமே ஒன்று ஒன்றா தான் ஊற்றி எடுக்கணும். எண்ணெய் கரெக்டான பதத்தில் நீங்கள் வச்சிட்டிங்கன்னா தீஞ்சி போகாமல், அதாவது கருகி போகாமல் சூப்பராக ரெடி ஆகிடும். சீக்கிரம் சீக்கிரமே நமக்கு வெந்து வந்துடும். ஒவ்வொரு அப்பமாக நான் ஊற்றுறேன் பாருங்கள், எல்லா அப்பமுமே கரெக்டான ஷேப்பில் கரெக்டாக நமக்கு வரும். மாவு கரெக்டான பதத்தில் இருந்துச்சுன்னா தான் ஓரங்கள் எல்லாம் எக்ஸ்ட்ரா பீசஸ்லாம் வராமல் இருக்கும். அப்படி உங்களுக்கு எக்ஸ்ட்ராவெல்லாம் மேலே வந்து சிந்திருச்சு அப்படின்னா அந்த சிந்தினதை எடுத்துடுங்க. அப்படி எடுக்காமல் விட்டுட்டிங்கன்னா அது எண்ணெயில் கருகி இந்த அப்பத்து மேலேயே ஒட்டிக்கும். அதனால எக்ஸ்ட்ரா நமக்கு சிந்திருச்சுன்னா அதை தனியாக நீங்கள் எடுத்துடணும். இந்த அப்பமும் பாருங்கள் எந்தளவு நல்லா புசு புசுன்னு மேலெழும்பி வந்திருக்கு. இதில் நம்ம வாழைப்பழம் சேர்க்கலை அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இதில் நீங்கள் வாழைப்பழம் சேர்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேர்த்துக்கலாம். அரை வாழைப்பழம் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். வெல்லத்தோட அளவு இது வரைக்கும் நான் சொல்லலை. அதாவது மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் அளவு, அதாவது இரநூத்தி ஐம்பது எம்எல் அப்படின்னு ஒரு மெஷர்மெண்ட் கப் இருக்கும். அதில் ஒரு கப் அளவு பச்சரிசி நான் எடுத்தேன். அந்த பச்சரிசிக்கு முக்கால் கப் அளவுக்கு துருவுன வெல்லம் அழுத்தி அளந்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த மெஷர்மெண்ட் கப்பில் தான் நம்ம அளந்து எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் இருக்க எந்த கப்லேயும் நம்ம அளந்துக்கலாம், டம்ளர்லேயும் அளந்துக்கலாம். ஆனால் ஒரு கப்பு அரிசிக்கு முக்கால் கப்பு அளவு வெல்லம் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் இந்த வெல்லம் பார்த்திங்கன்னா குண்டு வெல்லம், மண்டை வெல்லம்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அந்த வெல்லம். இதுக்கு பதிலாக பனை வெல்லம் கூட சேர்த்து நம்ம செஞ்சுக்கலாம். இந்த இனிப்பு ஒரு மிதமாக இருக்கும். நீங்கள் இனிப்பு தூக்கலாக சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒரு கப் அரிசிக்கு ஒரு கப் அளவு இனிப்பு சேர்த்துக்கோங்க. அதாவது பனை வெல்லம், மண்டை வெல்லம் எதுவாக இருந்தாலுமே ஒன்றுக்கு ஒன்று அப்படிங்கிற அளவில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஆனால் ஒன்றுக்கு ஒன்று அப்படிங்கிற அளவை விட அதிகமாக சேர்த்துட வேணாம். அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா இந்த மாவு ரொம்ப இலகலாக இருக்கும். அப்படி இருக்கும்பொழுது அப்பம் ஊற்றுனிங்கன்னா இது போல் கரெக்டான ஷேப்பில் அப்பம் வராது, மேலெழும்பியும் வராது, ஷேப்பும் கரெக்டாக வராது. அதனால அளவுகள் ரொம்பவே முக்கியம். இந்த அரிசி அப்பம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் ஒன்று நினைக்கலாம், என்னால் ஒரு ஒரு அப்பமாக நின்று சுட முடியாது, ஆனால் எனக்கு அப்பம் மட்டும் வேணும் சாமிக்கு படைக்க அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் குழிப்பணியார கல் இருந்துச்சுன்னா அந்த குழிப்பணியார கல்லில் இதே மாவை இன்னும் கொஞ்சம் திக்காக, அதாவது இட்லி மாவு பதத்தில் நீங்கள் கரைச்சிட்டு அந்த குழிப்பணியார கல்லில் நெய்யோ இல்லை எண்ணெயோ விட்டுட்டு குழியில் முக்கால் அளவுக்கு மாவு சேர்த்து குழி பணியாரம் எப்படி சுடுவீங்களோ அதே போல் சுட்டு எடுத்துக்கலாம். சூப்பர் சாஃப்டான அப்பம் கிடைச்சிடும். குழி பணியாரத்தில் ஊற்றுனீங்கன்னா அது இனிப்பு பணியாரம்னு நம்ம சொல்லிக்கலாம். இது போல் நல்லா குழியாக இருக்கிற கடாயில் எண்ணெய் ஊற்றி சுட்டு எடுக்கும் பொழுது இது அப்பம். இதுலேயே எண்ணெயிலேயே சுட முடியாது, இல்லை நெய்லேயே சுட முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நெய் வாசனை வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பாதி அளவு எண்ணெய் பாதி அளவு நெய் சேர்த்துக்கலாம்.
பாதி அளவு இல்லைன்னா கூட மூணு பங்கு எண்ணெயும் அதில் ஒரு பங்கு அளவுக்கு நெய்யும் சேர்த்து கூட நீங்கள் சுடலாம். இதெல்லாம் நம்மளோட விருப்பப்படி தாங்க. நெய் வாசனை வேணும்னு நினச்சிங்கன்னா இது போல் நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் எடுத்த அரிசியோட அளவுக்கு பெரிய சைஸில் பத்து அப்பங்கள் வந்தது. இந்த அப்பத்தோட சைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அதனோட விட்டம் ஒன்பதரை சென்டிமீட்டர் இருந்தது. அதாவது நம்ம வீட்டில் சாம்பார் கரண்டி இருக்கும் இல்லைங்களா, அந்த சாம்பார் கரண்டியில் ஒரு கரண்டி அளவு மாவு எடுத்து நான் விட்டேன். இந்த சைஸில் பத்து அப்பங்கள் பெருசு பெருசாக வந்துச்சு. உங்களுக்கு சின்ன சைஸில் அப்பம் வேணும்னா அதை விட சின்ன குழி கரண்டியில் மாவு எடுத்து விட்டிங்கன்னா அப்பங்களோட எண்ணிக்கை இதை விட டபுள் பங்கு உங்களுக்கு கிடைக்கும். அப்பத்தோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி எண்ணிக்கைகள் நமக்கு அதிகமாகும். நீங்கள் உங்கள் விருப்பப்படி சைஸை டிசைட் பண்ணிக்கோங்க. இந்த அப்பத்தை வர கார்த்திகைக்கு இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.